அம்மா.
என்ன கிட்லு, ஸ்கூல்ல இருந்து வந்துட்டியா?
இல்லப்பா, இன்னும் வரல.
அதான் வந்துட்டிய, வரலன்ற.
அதான் தெரியுதுல்ல, அப்ப ஏன் கேக்குறீங்க?
நேத்து வாங்கின அடி பத்தலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் கவனிச்சாதான் நீ சரிப்பட்டு வருவ.
அப்பா, அந்த தப்ப மட்டும் செஞ்சிடாதீங்க, அப்புறம் நேத்து மாதிரி இன்னைக்கும் பழி வாங்கிடுவேன்.
பழி வாங்கிடுவியா? என்னடா செஞ்சு தொலைச்ச?
நேத்து என்ன நீங்க அடிச்சீங்கல்ல, அதனால நீங்க பல்லு விளக்குறீங்களா பிரஷ், அதை எடுத்துக்கிட்டு போய் டாய்லெட்டை கிளீன் பண்ணிட்டேன். அந்த பிரஷ்ல தான் நீங்க இன்னைக்கு பல்லே விளக்குனீங்க.
என்ன காரியத்தை செஞ்சு வச்சிருக்க? காலையில பல்லு விளக்கிட்டு வரும்போதே நினைச்சேன், என்னடா இது டெய்லி அடிக்கிற நாத்தத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா அடிக்குதுன்னு. பார்த்தா இந்த மாதிரி வேலை செஞ்சு வச்சிருக்க.
ஐயோ, என்ன ஆச்சு? ஏன் அப்பத்துல இருந்து என் பையனை திட்டிட்டு இருக்கீங்க?
மூடி வாய. புள்ள பெத்து வச்சிருக்கானா? புள்ள புள்ளை அவன் என்ன பிடிச்ச தொல்லை.
ஆமா, எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லுங்க. சாரிப்பா.
யார் அவனுக்கு அப்பா? நான் உனக்கு அப்பனே இல்ல.
அப்பா சாரிப்பா.
சரி சரி.
அப்பா, எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்கப்பா. நான் இனிமே ஸ்கூலுக்கு பைக்ல தான் போவேன்.
ஓஹோ, பைக் வேணுமா? பைக். டேய் கண்ணா, கடவுள் எதுக்கு உனக்கு ரெண்டு கால் கொடுத்திருக்காரு?
ஒன்னு கியர் போடுறதுக்கு, இன்னொன்னு பிரேக் பிடிக்கிறதுக்கு.
ஏண்டா உனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது, பைக்கை எப்படிடா ஓட்டுவ?
அப்பா, சைக்கிள் ஓட்டுறதுதான் கஷ்டம், ஏன்னா அதுல பெடல் இருக்கு. ஆனா பைக்ல பெடலே இல்ல, சும்மா முறுக்குனா போதும் சர்ன்னு போவோம். Beam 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 beam. எங்க நீங்க செய்யுங்க பாப்போம்.
நீ இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. பைக் வேணும்னா நீ முதல்ல மாறு.
ஹை,
என்னடா இதெல்லாம்?
ஹே, நீங்க தானே சொன்னீங்க பைக் வேணும்னா நான் மாறணும்னு, அதான் நாயா மாறிட்டேன். அட கடவுளே, ஆஃப்டர் ஆல் ஒரு பைக்குக்காக என் பையன் நாயா மாறிட்டான். கள்ள ஜகரா, அப்ப கூட வாயை திறந்து வாங்கி தரேன்னு சொல்றானா பாரு, கஞ்ச பிஸ்னாரி.
நீ சும்மா இரு. அவனா நடுவுல நடுவுல வந்துகிட்டு. ஆமா, உனக்கு இன்னைக்கு ரிசல்ட் ஆச்சே, பாஸ் தானே?
அப்பா, டீச்சர் சொன்னாங்க நான் பாஸ் ஆகிறதுக்கு இன்னும் 2-3 வருஷம் ஆகுமாப்பா.
2-3 வருஷம் என்ன, இன்னும் 4-5 வருஷம் கூட ஆகட்டும். ஆனா நீ ஃபெயில் ஆக கூடாது, பாஸ் மட்டும் தான் ஆகணும்.
அட முட்டா பயல, அவன் ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லாம சொல்றான், நீ இன்னும் 5 வருஷம் பொறுத்து பாஸ் பண்ணுன்ற அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? அது சரி, ஸ்கூல் பக்கம் போயிருந்தா தானே உனக்கு இதெல்லாம் தெரியும்.
என்னது ஃபெயில் ஆயிட்டியா? ஃபெயில் ஆயிட்ட சொல்றா.
பாஸ் ஃபெயில் இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே, இதுக்கு போய் ஏன் கோவப்படுறீங்க? ஓ, கன்னத்துல ஒண்ணு பெலார்னு விட்டா தெரியும் எது சாதாரண விஷயம்னு. ஆமா, ஸ்கூல்ல மார்க் ஷீட் கொடுத்திருப்பாங்களே, அது எங்க? குடு. எனது மார்க் ஷீட்டா? அப்படின்னா என்னதுமா? உன் ரிசல்ட் எங்கன்னு கேட்டேன். ஓ அதுவா, நான் ஸ்கூல விட்டு வந்துட்டு இருக்கும்போது ஜோரா காத்தடிச்சுதா என் ரிசல்ட் பேப்பர்ல ராக்கெட் செஞ்சு அந்த காத்துலயே பறக்க விட்டுட்டேன். சும்மா சொயின்னு பறந்துச்சு. என்னது மார்க் ஷீட்ல ராக்கெட் செஞ்சு விட்டியா? அதுவும் பயப்படாம என்கிட்டயே வந்து சொல்ற. உனக்கு 2 நாளைக்கு சோறே இல்லடா.
கரெக்டா சொன்ன.
அப்பா அம்மா கிட்ட அப்படி என்ன இருக்குன்னு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
அவளோட நல்ல மனச பார்த்துதான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இவ்வளோண்டு மனசுக்காக யாராச்சும் இவ்வளவு பெரிய உருவத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருவாங்களா? வா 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 வா, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. வா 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 வா. போது நிறுத்துறா. என்னங்க, நான் என்ன குண்டாவா இருக்கேன்?
இல்ல இல்ல, நீ ஒல்லியாதான் இருக்க. வாய வச்சுக்கின்னு சும்மா இருக்கனா பாரு.
எனக்கு தெரியும், நான் ஸ்லிம்மா தான் இருக்கேன். ஆமாப்பா, நீங்க சிங்கத்தை பார்த்தா பயப்படுவீங்களா?
இல்ல இல்ல
நாய பார்த்தா? பேய பார்த்தா?
இல்ல
பிசாச பார்த்தா?
இல்ல.
அப்ப ஏன் அம்மாவை பார்த்தா மட்டும் பயப்படுறீங்க? கிட்லு, ஹை கீர்த்தி, நான் விளையாட போறேன், நீயும் வரியா? நீ கூப்பிட்டு என்னைக்கு நான் வராம இருந்திருக்கேன்? வா போலாம். எங்கடா போற? வந்தனா பிச்சிருவேன். போய் புக் எடுத்து படி. நான் எல்லாம் படிச்சிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும். தெரியும் தெரியும். எங்க சண்டை மண்டை சொல்லு பாப்போம்.
சதார சுனாட பண்ணாட சுனாட சனோட சுனாட சமாட சுனாட சனோட மண்ணே சுண்ணே மண்ணே சுண்ணே சுண்ணே.
Monday.
நான் சொல்லிட்டேன், நான் விளையாட போறேன். டேய் டேய் டேய், ஐயோ நான் இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்? ச்சே.
கரெக்டா தானே சொன்னா, இவ எதுக்கு திட்டுறா?